உலகநாயகன் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன், திஷா பதானி மற்றும் பல நட்சத்திரங்கள் நடித்து வெளியான திரைப்படம் கல்கி two nine nine eight A D. Science fiction கதைக்களத்தில் புராண காலங்களையும் இணைச்சு இந்த படத்தோட கதையை உருவாக்கி இருக்கிறாரு இயக்குனர் நாகஸ்வின். இந்த படத்துக்காக அவர் ஏறக்குறைய ஐந்து ஆண்டுகளை செலவழிச்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வந்திருந்தாலும் வசூலில் சாதனை படைச்சிருக்குது. ஆயிரம் கோடி கிளப்பில் சேர்ந்திருந்தாலும் இந்த படத்தோட வசூல் எண்ணிக்கை மட்டும் இன்ன வரைக்கும் குறையாம தொடர்ந்துட்டு வருது. தொடர்ந்து இந்த படத்தை பற்றின தவறான செய்திகளை பல சினிமா விமர்சகர்கள் இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இந்நிலையில் ஹிந்தியில் சுமித் கடையில் ரோஹித் ஜெய்ஸ்வால்ன்ற ரெண்டு பேர் மேலேயும் படத்தை பற்றி தவறான கருத்துக்களை பகிர்ந்ததா கல்கி படக்குழு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கல்கி படக்குழு ஆயிரம் கோடி கிளப்பில் இணைந்த நிலையில தவறான வசூலை படக்குழு சொல்றாங்கன்னு இவங்க ரெண்டு பேரும் தங்களோட எக்ஸ் பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதையடுத்து இதற்கான விளக்கத்தை கொடுக்கணும், இல்லை இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நஷ்டஈடாக கொடுக்கணும்னு தயாரிப்பு தரப்புல இரண்டு பேர் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கிடையில இது போன்ற வேலைகளை தமிழ் சினிமா விமர்சகர்கள் பூ சட்டை மாறன் மற்றும் பலர் செஞ்சுட்டு வராங்க. அவங்க மேலேயும் படக்குழுவினர் வழக்கு பதிவு செய்வாங்களான்ற கேள்வி தற்போது எழுந்திருக்குது.